சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Taste Daily. Taste the Daily.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உச்ச நீதிமன்ற, உயர் நீதிமன்ற நீதி அரசர்கள், மூத்த இளைய வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர் மாணவர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முதல் கட்டமாக அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை பற்றி பேசணும்னு இன்றைக்கி வந்திருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு முக்கியமான பதிவை நான் உங்களுக்கு சொல்லணும்னு விருப்பப்படுறேன். அதாவது என்னென்னா கோயம்புத்தூரில் நேற்று நடந்த இன்சிடெண்ட்டு, அதாவது அந்த ப்ரூட்டல் ரேப் ரொம்ப கொடுமையாக இருந்தது. அதாவது நானும் பொண்ணை பெற்றவன் தான், சீஃப் மினிஸ்டரும் பொண்ணை பெற்றவர் தான். உண்மையான பெயின் அவருக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இதில் மிகப்பெரிய அளவில் நடவடிக்கை எடுக்கணும். ப்ரீவியஸாக நடந்த நிறைய ரேப்ஸில், ப்ரூட்டல் ரேப்ஸில் நீங்கள் நடவடிக்கை எடுக்காதனால தான் குற்றவாளி நம்ம வெளியே வந்தால் தப்பிச்சிருவோன்ற நம்பிக்கை இருந்ததுன்னா அவன் குற்றம் செய்யாமல் வீட்டில் என்ன தலானி போட்டு தூங்கிட்டா இருப்பான். குற்றவாளிகளை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணவே இல்லை. முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் குற்றவாளிகளை கண்ட்ரோல் பண்ணலை. அண்ணா யூனிவர்சிட்டி நிகழ்வில் அந்த சார் யாரு கண்டுபிடிச்சிங்களா? 20 வருஷம் தண்டனை. சாமி சார், அதாவது GS மணி சார் பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் மோகன்தாஸ் சார்லாம் அந்த குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த தண்டனை போதாது, ரொம்ப கொடுமையான தண்டனை. இந்த மாதிரி ரேப்புக்கெல்லாம் கொடுமையான தண்டனை இருந்தாதான் நேற்று அந்த கோயம்புத்தூர்ல அந்த இன்சிடென்ட் நடந்திருக்காது. இதுக்கெல்லாம் மெயின் ஃபார்முலா என்ன? போதை. அதாவது தமிழ்நாட்டில் 38,000, சென்னையில் 38,000 கடையில இருந்து கஞ்சா எடுக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா ரெஸ்டோ பாரு. எதுக்குடா தமிழ்நாடே ஃபுல்லா கலவர பூமி ஆக்கி வச்சிருக்கிறீங்க? கவர்மெண்ட்டுக்கு மனசாட்சியே கிடையாதா? நீங்க என்ன சொல்லி பதவி ஏற்றீங்க? செக்ஷன் 100, செக்ஷன் 164 நீங்க என்ன சொல்லி கவர்னர் உங்களை பதவி ஏற்றாரு? இந்தியன் ஆக்ட் படி, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஆக்ட் படி என்ன நீங்க பதவி ஏற்றீங்க? ஊழல் இல்லாத ஆட்சி நீங்க நடத்துவேன்னு சொன்னீங்களா? லா அண்ட் ஆர்டர் எங்க கண்ட்ரோல்ல இருக்குன்னு சொன்னீங்களா? சொன்னீங்களா? முதலமைச்சர் அவர்களே சொன்னீங்களா? நீங்க ஃபர்ஸ்ட் அந்த ரூல்ஸ் அண்ட் ரைட்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நீங்க பார்க்கவே மாட்டீங்க. கரெக்டா? என்ன கேட்டேன்னா என்னோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதுன்னா, கவர்னர் அங்க புலம்பிட்டு இருக்கிறாரு ரூம்ல. செக்ஷன் 335ல உங்களெல்லாம் டிசால்வ் பண்ணணும்னு விருப்பப்படுறாரு. எங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கன்சிடரேஷன், மக்களுக்கும் உலக மக்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாதுகாப்பு நீங்க தரணும். நீங்க செய்யற ஒரே ஒரு நல்ல காரியம், உங்க ஆட்சியை கலைச்சிட்டு போங்க. உங்க ஆட்சியில மந்திரிகளாலேயோ முதலமைச்சராலேயோ அந்த டெப்டி சிஎம் ஷார்ட்ஸ் போட்டு சுத்துறாரு, அந்த டெப்டி சிஎம்னாலேயோ யாருக்கு எந்த வித ரெமடியும் கிடையாது. நீங்க எல்லாம் ரிசைன் பண்ணிட்டு போங்க. நாங்க ஒரு 5 மாசம் பீஸ்ஃபுல்லா சைக்காட்ரிக்கை பார்க்குறோம். ஏன்னா தமிழக மக்கள் எல்லாமே மன உளைச்சல் இருக்கும். எங்க பார்த்தாலும் தகராறு, எங்க பார்த்தாலும் அரசியல்வாதிகள் தான் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு உயிரை பிடிச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஏன்னா தமிழக மக்கள் பீஸ்ஃபுல்லா இருக்கணும்டா. இல்ல நான் ஒரு வேலை பேசுறது தப்பா நினைக்காதீங்க. தமிழக மக்கள் முதல் பீஸ்ஃபுல்லா இருக்கணும். நாங்க பீஸ்ஃபுல்லா இருக்கணும்னா நீங்க ஆட்சியை டிசால்வ் பண்ணணும். கவர்னருக்கு எங்களுடைய ஹம்பிள் சப்மிஷன் 355 ஆக்ட்ல நீங்க கண்டிப்பா உடனடியா இதை இந்த கவர்மெண்ட்டை டிசால்வ் பண்ணுங்க.
நான் ஏதோ டாபிக் வந்து ஏதோ பேசுற மாதிரி இருக்கு. எதுக்கு சார் இத்தனை ரெஸ்டோ பாரு? தமிழ்நாடு ஃபுல்லா கலவர பூமியா இருக்குன்னு விருப்பப்படுறீங்களா? எங்க பார்த்தாலும் லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ, எங்க பார்த்தாலும் அட்வொகேட் கொலை. வழக்கறிஞர் சட்ட பாதுகாப்பு சட்டத்தை உருவாக்கிட்டா அட்வொகேட்ஸ் எல்லாம் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அவன் வந்து லாவை பேசுவான், சட்டத்தை பேசுவான். சார் பொறுப்பு டிஜிபி எதுக்கு சார்? பொறுப்பா உங்களுக்கு வேலை செய்யறதுக்கா? கான்ஸ்டிடியூஷன்ல நீங்க பியூரோக்ரஸி, இண்டிபெண்டன்ட் பியூரோக்ரஸி இருக்கு, உங்களுக்கு தெரியுமா? போலீஸ் அதிகாரிங்க இருக்கிறீங்கன்னா போலீஸ் அதிகாரிக்கு தெரியுமா உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் பியூரோக்ரஸி இருக்கு? நீங்க போய் சொம்படிக்காதீங்க அரசியல்வாதிக்கு. பொறுப்பு டிஜிபி, அதாவது உங்களால ஒரிஜினலா ஒரு டிஜிபியை ஃபிக்ஸ் பண்ண முடியாதா? பொறுப்பு டிஜிபி தான் வச்சுப்பீங்களா நீங்க? அசிங்கமா இல்ல? நல்ல மனிதர், இப்ப இருக்க டிஜிபி நல்ல மனிதர், அதை தவிர சொல்ல. பொறுப்பு டிஜிபி எதுக்குங்க? கவர்மெண்ட்டுக்கு பொறுப்பா இருக்கணும்ல. ரொம்ப கேவலமா இருக்குங்க சார். இந்த அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக கொண்டு வரணும். நேற்று வந்து சுஷில் குமார் சொல்லிட்டு லாஸ்ட் 2 months 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி சுஷில் குமார் மதுரை பெஞ்சில் லார்ட்ஷிப் வந்து நல்ல ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அதை வந்து பார் கவுன்சிலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. பார் கவுன்சில் இருந்து உடனே கவுண்டர் ஃபைல் பண்ணுங்க. எதுக்கு பார் கவுன்சில் டிலே பண்றீங்க? சோக்காஸ் நோட்டீஸ்லாம் வேகமாக அனுப்புறீங்களா? கொளுத்து சண்டை, சின்ன வந்து வாய்க்கா சண்டை, பம்பு தகராறுல சண்டை, கையை எடுத்து கிழிச்சிக்கிட்டா சோகாஸ் நோட்டீஸ் 1500 ரூபா பே பண்ணா சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிறீங்களா பார் கவுன்சிலில்? அசிங்கமா இல்ல? 25 பேர் எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க மக்கள்? வழக்கறிஞர் போன தடவை 90,000 வழக்கறிஞர் தான், இப்போ 1.5 லட்சம் 1,80,000 வழக்கறிஞர் இருக்கான். எதுக்காக உங்களை தேர்ந்தெடுத்தா? 25 பேர்ல ஒருத்தர் கூட திராணி இல்லையா? எப்படிங்க உங்களுக்கு தைரியம் வந்தது சோகாஸ் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு? டிசிப்ளின் ஆக்ஷன் எடுறா, எடு, டிசிப்ளின் ஆக்ஷன் எடு. எப்போ எடுக்கணும்னா அட்வொகேட் நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு எந்த அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு வழக்கறிஞருக்கு நீங்க கொடுக்கணும். வழக்கறிஞருக்கு அதே அளவுக்கு அதிகாரத்தை கொடுக்கணும். நீங்க சாதாரண காவல்துறை இருக்கவங்க குவார்டர்ஸ் கொடுக்குறீங்க, ஏன் நம்ம அட்வொகேட் சீனியர்ஸ்க்கு குவார்டர்ஸ் கொடுக்கக்கூடாதா? கொடுக்கக்கூடாதா? அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2021 வந்தது. அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் 2021 வந்து இது வரைக்கும் அந்த மசோதாவை பாஸ் பண்ணீங்களா? அந்த பில்லை பாஸ் பண்ணீங்களா? கவர்மெண்ட் 4.75 வருஷம் ஆச்சு, இன்னும் 5 மாசம் நீங்க ஆட்சியை கலைச்சிட்டு போயிடுங்க, பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அட்லீஸ்ட். உங்களால் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வர முடியாது, எம்எல்ஏ சாலையோ எம்பி சாலையோ கொண்டு வர முடியாது. அதாவது மக்கள் உங்களுக்கு எதுக்காக ஓட்டு போட்டா? கலவர பூமியை வச்சுக்கிறதுக்கா? நாட்டை சுடுகாட்டா வச்சுக்கிறதுக்கா? ஏங்க கவர்மெண்ட்டுக்கு தெளிவாக சொல்றேன், வெள்ளிக்கிழமை நாங்கள் வந்து திருப்பி ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம், மிகப்பெரிய ப்ரொட்டஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. அதாவது மக்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இதே டெல்லி, அதே ஒரு கர்நாடகா, அதே மாதிரி ராஜஸ்தான், எல்லா இடத்துலையும் அட்வொகேட் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் ஏங்க வரல? ஏங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை நீங்கள் தனிப்பட்ட ஊரில் போய் பார்த்துக்கீங்க. ஏன் வந்து அட்வொகேட்டை நீங்கள் சிதைக்கிறீங்க? அட்வொகேட் வாழ்க்கையை ஏன் கெடுக்கிறீங்க? வழக்கறிஞர் ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு நோபல் ப்ரொஃபஷனுங்க. ஆர்மியில் இருக்க ஆர்மி பீப்புளை நீங்கள் சல்யூட் பண்ணுற மாதிரி நாங்கள் வந்து பார்டருக்குள்ளே இருக்கிறோம், அவன் பார்டர் வெளியில் இருக்கிறவங்க நீங்கள் சல்யூட் பண்ணுறீங்களா? அதே மாதிரி தான் நாங்களும், நாங்கள் மக்களுக்காக போராடுறோம். இது ஒரு நோபல் ப்ரொஃபஷன், மக்களுக்காக போராடிட்டு இருக்குங்க. 10 கேஸ் 10 வழக்கு போடணும்னா 9 வழக்கு எங்களுக்கு பிரச்சனைங்க. ஆப்போசிட் பார்ட்டி எங்களை அகேன்ஸ்டாக பார்க்குறான், அந்த கிளைண்ட்டை கூட விட்டுறான், எங்களை தான் பார்க்குறான். எங்களுக்கு பாதுகாப்புன்றதே கிடையாது. உங்களால் பாதுகாப்பு உறுதி செய்ய முடியுமாங்க கோர்ட்டில்?
இல்லை எங்களுக்கு ஒரு த்ரெட் இருந்தால் உங்களால் போலீஸ் பாதுகாப்பு போட முடியுமாங்க? இல்லை நான் செத்துட்டேனா 15 லட்ச ரூபா உங்களால் கொடுக்க முடியுமாங்க? என் கை கால் போச்சுன்னா 15,000 ரூபா மாதம் என் வீட்டுக்கு கொடுக்க முடியுமாங்க? இதெல்லாம் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டில் இருக்குது. அதனால தான் இந்த ப்ரொடெக்ஷன் ஆக்டை கொண்டு வாங்கன்றேன். கவர்மெண்ட் நீங்கள் பண்ண மாட்டீங்க. நல்ல வேலை லார்ட்ஷிப், அதான் லார்ட்ஷிப்புக்கு தெரியும், 100ல் 2 பேர் தான், 2% தான் லார்ட்ஷிப் ஆக முடியும். எங்களுடைய தலைவர்களுக்கு, எங்களுடைய ஹானரி லார்ட்ஷிப்புக்கு தெரியும். அவங்க அந்த பெயினை புரிஞ்சுக்கிட்டு மதுரை பெஞ்சில் அதை ஸ்பீடப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? கவர்மெண்ட் பண்ண வேண்டிய வேலையை எதுக்கு லார்ட்ஷிப் பண்ணோம்? ஸோ இதெல்லாம் வந்து இது வந்து வழக்கறிஞருக்கு அகைன்ஸ்டாக போயிட்டுருக்கு. தமிழ்நாடு பாண்டிச்சேரி வழக்கறிஞர் அத்தனை பேருமே அந்த பொண்ணுக்கு நடந்த இன்சிடெண்ட்டை வன்மையாக கண்டிக்கிறோம். அதனால போர்க்கால அடிப்படையில் அந்த பொண்ணுக்கு உண்டான ரெமெடியை உடனே கொடுங்க.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
Taste Daily. Taste the Daily.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.